ஸ்ரீசைலேத்யாதிப்ரணதோஸ்மி நித்யம் லீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம்
This call is now being recorded.
பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகா சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவராத் கிருத்யபுங்கே கோதா தஸ்யை நம இரவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லும் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்க என்ன விதை என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நலகு. ஆழ்வார்களில் 10 பேருக்கு ஒரு பெண் பிள்ளை இதே எப்படி என்ன 10 பேருக்கும் ஒரு பெண் பிள்ளையாக இருக்குள் ஆண்டாள். திருப்பாவை என்ன சொல்றது? கைங்கரிய பிரார்த்தனை பண்ணி எம்பெருமான் கைங்கரியத்திலே ஈடுபட வேண்டியது இங்கும் அங்கும் எங்கும். இது சாமான்யமான சம்பூர்ணமான பொருள். இங்கும் இவ்விடத்திலும் அங்கும் பரமபதத்திலும் எங்கும் சதா காலத்திலையும் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் உழவில் காலமெல்லாம் உடனாய்மன்னி உழவிலா அடிமை செய்ய வேண்டும். நாம் பகவத் கைங்கரியத்திலே ஈடுபட்டிருக்க வேண்டும் ஆத்மோஜீவனார்த்தத்துக்காக. திருப்பாவைக்கு ஒன்றான அர்த்தம். இது பண்ணி காட்டினவள் யார்? ஆண்டாள் திருத்தாயார். 3 பேர் திருத்தாயார். ஸ்ரீ பூ நீலா வச்சுருக்கும். ஸ்ரீதேவி பொறுக்கிறதுக்காகவும், பூதேவி தப்பே பண்ணலேன்னு சொல்றதுக்காகவும், நீலாதேவி தப்பை காட்டாமல் அருளே புரிந்திருந்தே என்று பண்ணும் மாதிரியும் 3 பேர் தாயாருக்குள்ளே கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே நப்பின்னை பிராட்டி பட்டமகிஷி அப்படின்னு சொல்றா. அந்த நப்பின்னை பிராட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவாக ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இந்த கைங்கரியத்தை ஆரம்பித்து எம்பெருமான் நோன்பின் வியாசத்தாலே இந்த கைங்கரியத்தை உறுதிப்படுத்தி கைங்கரியத்தை பண்ணி காட்டினதாலே என்டையர் ஸ்ரீ வைஷ்ணவ குலத்துக்கே கைங்கரியந்தான் பிரதானம் காண்பிற்துக்காக எடுத்துக்காட்டாகயாலே திருப்பாவையை சாத்தவரையிலையும் நித்தபடியிலையும் எல்லா ஃபங்க்ஷன்களையும் சேர்த்து சொல்லுகிறோம். ஆகினா ஆண்டாளுக்கு என்ன ஏத்தும்னா பொறுமை உட்கார்ந்து விடக்கூடாது, பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும் என்னுடையான விஷயத்தை கைங்கரியமே பிரதானம். பகவானுடைய பிரார்த்தனை கருவைகள் கரவையிலே பிராப்பியம் அவனே என்று சொல்லி சித்தம் ஜகாரையிலே கைங்கரி பிரார்த்தனை பண்ணி வங்கக்கடலிலே அங்கும் இங்கும் எங்கும் இன்புற வேண்டியதுன்னு சொல்ல விஷயம். இதை மூணு விஷயத்தையும் முதல் பாசுரத்திலேயே சொல்லிவிட்டா அப்படின்றா. முதல் பாசுரம் ரெண்டை பிரிச்சுக்கணும். என்ன பிரிச்சுக்கிறது? நாராயணனே நமக்கே பிறதருவான். இது ரெண்டாவது வாக்கியத்தில் வருது. அப்படின்னு என்ன? அடியோங்களுக்கு பூர்வார்த்தத்தை பார்த்தது நாராயண சப்தத்தில் எடுக்கிறார். நாராயணனே நமக்கே பிரதருவான் பிரதானமான வாக்கியம் முதல் பாசுரத்திலே. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர். நீராட்டம் என்றால் என்ன? பகவத் சம்ஸ்லேஷத்துக்கு ஈடுபட்டவர்கள் ஓரர்த்தம், கைங்கரியத்திலே ஈடுபட வேண்டியவர்கள் இரண்டாவது அர்த்தம். நீராடப் போதுமினோ எல்லாரும் சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தே லோரம்பாவாய் நிற்க வேண்டியது. மொத்தத்தாலே போய் ஒரு காரியமும் பண்றதில்லை. பகவத் பரிவாரம் எப்பேற்பட்டது அப்படின்னா, அஞ்சு பாசுரத்தாலே பகவத் பரிவாரம், தரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்ச அதர் பரிவாரம். மேலைந்து பாசுரத்தாலே குரு பரம்பரை, மேலைந்து பாசுரத்தாலே சீனியர் மெம்பர்ஸ். அந்த பகவத் விஷயத்தை ஈடுபட்டு அங்கே இருக்கிறவா, இங்கே இருக்கிறவா 5 பேர், அங்கே இருக்கிறவா 5 பேர். அதான பிறகு பகவத் பரிவாரம். பகவத் பரிவாரம் ஏது? ஸ்ரீ பூநீலா சமேதா இவாளெல்லாம் அருந்தனைக்கு நித்தியமுக்தாத்மஸ்வரூபம் இவாளும் ஒரு பரிவாரம். எல்லா பரிவாரத்தையும் கூட்டிண்டு அவ முன்னாலே திருவாராதனம் பண்ண வேண்டியது. திருவாராதனத்துக்கு எடுத்துக்காட்டு ஆண்டாளுடைய இருபது பாசுரத்தை மட்டும் வரும் சப்பிரபாதம் தான். ஏருக்கு அத்தனை பேர் 5 பரிவாரத்தையும் எழுப்பி அடியவங்கள் பண்ணும் திருவாராதனத்தையும் எடுத்துக்காட்டாயிருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்துறதுக்காக 23ஆம் பாசுரத்துக்குள்ளே தான் நீ எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் பகவானுக்கு டிக்டேட் பண்றா. இது வேற யார் ஆழ்வார்களும் பண்ணல. பகவானை எழுப்புறதே ஆண்டாள் தான். பகவான் டிக்டேஷன் பண்றது ஆண்டாள் தான். எதுக்காக அப்படி என்றால் கைங்கரியத்தை நித்தியம் பிரார்த்தித்தே பெற வேண்டும். ஒரு நாள் கைங்கரியம் பண்ணிட்டு வரும் இருந்துடக்கூடாது. நித்தபடி பகவானை பிரார்த்தித்தே கைங்கரியத்தை பெற வேணும் என்கிறபடியான விஷயத்தை அறிந்து வாழறதுக்காக அந்த கைங்கரியத்துக்கு எடுத்துக்காட்டாக ஆண்டாள் திருப்பாவை நித்தியானுசந்தானம் பண்ணுகிறோம். இது யாரு பண்றவா அப்படின்னா நாராயணனே நமக்கே வருவான். யாரு என்று நாராயணன் அண்ணா நாரங்களாவனா நித்திய வஸ்துக்கள் என்று இயற்றியதல். நித்திய வஸ்துன்னு அழியாத வஸ்து. அந்த அழியாத வஸ்து 20 வஸ்து சொல்றார்.
அந்த அழியாத வஸ்து இருவிதி ஏது அப்படின்னா அதை லிஸ்ட் பண்ணி சொல்றா. எதில் இருக்குது? மோட்சப்படியிலே நாரசப்தார்த்தத்தை சொல்லிடத்துக்குள்ள இதெல்லாம் நித்திய வஸ்துக்கள் அப்படின்னு திருவழுத்துறார். அந்த நித்திய வஸ்துக்கள் எவை என்கிறபடிக்கு நாரங்களுக்கு அஜனம் என்றபடி நாரங்களாவனா நித்திய வஸ்துக்களை திரை அவையாவனா ஞானானந்த அமலத்வாரிகளும் ஞான சக்தியாரிகளும் வாத்சல்ய சௌசீல்யாரிகளும் திருமேனியும் காந்தி சுகுமாரியாரிகளும் திவ்ய பூஷணங்களும் திவ்ய ஆயுதங்களும் பெரிய பிராட்டியார் தொடக்கமான நாய்ச்சிமார்களும் திவ்ய நித்திய சூரிகளும் சத்திர சாமராரிகளும் திருவாசில் காக்கும் முதலிகளும் கணாதிபரம் முக்தரம் பரமாகாசமும் இதைத்தான் மேலே இருக்கிறது. 15 ஐட்டம் மேலே என்ன நித்திய விபூதியிலே பரமபதத்திலே பிரகிருத்தியும் இங்கே லீலா விபூதியிலே பத்தாத்மாக்களும் அடியோங்கள் காலமும் டைம் மகதாதி பதார்த்தங்களும் 24 பிரகிருதிக்குள்ளே மகத்து பாப்பா பாபா மா என்ன சொல்றது? மகத்து மானாங்காரவனங்களை அதவும் அண்டங்களும் சதுர்தச உபனாத்மக அண்டம் 14 அண்டங்கள் இருக்கு. அண்டத்துக்குள்பட்ட தேவாதி பதார்த்தங்களும் இந்த 5 விஷயமும் லீலா விபூதியிலே, 15 விஷயம் நித்திய விபூதியிலே. அதுதான் திரிபாதஸ்யா அமிர்தம் திவி அப்படின்னா பரமபதம் திரிபாத்து, பூமி இருக்கிறது ஏகபாத்து, எல்லாம் நார சப்தத்துக்குள்ள இருக்கு. அந்த நாரத்துக்கெல்லாம் அயனம் என்றபடி இவத்துக்கு ஆஸ்திரயம் எம்பெருமான் நாராயணன் என்றபடி இன்னொரு தடவை சொல்லலாம். அங்கனுக்கே இவதன்னை ஆஷ்டயமாக உடையவன் என்னவுமாம். இவற்றுக்கெல்லாம் ஆஷ்டயம், இவை ஆஷ்டயமாக உடையவன் என்பது விடுதரகாச்சாரியர் அந்த நாரசப்தத்துக்கு அர்த்தத்தை சொல்றார். அந்த நாராயணனே நமக்கே வருவான் அப்படின்னு ஜெகத் காரணமான வஸ்து, ஜெகத் சிருஷ்டித்த வஸ்து, ஜெகத்தை காப்பாற்றும் வஸ்து, ஜெகத்தை லயிக்கிற வஸ்து நாராயணனே நமக்கே வருவான். ஆகையினாலே அவன் கைங்கரியத்தில் ஈடுபட வாருங்கோள் என்று சொல்லி முடிக்கிறார். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். அஸ்மங்கிரதமாரம்பம் திசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.